என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை விரதங்கள். அது என்னங்க ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை விரதம், அப்படி என்ன சிறப்பு, அதுல இருந்தா என்ன நமக்கு பலன் கிடைக்கும், இந்த விரதங்கள் யாரெல்லாம் இருக்கலாம், இந்த விரதங்கள் எப்படி இருக்கணும், முழுமையா நம்ம இந்த வீடியோல கொடுக்க போறோம். நமக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆடி மாதம் நமக்கு அஞ்சு வெள்ளிக்கிழமை வந்திருக்குங்க. இந்த அஞ்சு வெள்ளிக்கிழமையும் நமக்கு அற்புதமான கிழமை. ஏன்னா ஆடி வெள்ளி அப்படின்னா அம்பாள் வழிபாடு, ஆதி பராசக்தி வழிபாடு தான் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட இந்த ஆதி பராசக்தி வழிபாடை செய்யறதுக்கு முன்ன நிற்கக்கூடியவங்க பெண்கள் தான். ஏன்னா இது பெண்களுக்குரிய மாதம். இந்த ஆதி பராசக்திய ஆதி பராசக்தி ரூபத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வழிபடக்கூடிய மிக அற்புதமான ஆடி மாத வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில பெண்கள் விரதம் இருந்து வழிபடுவதால் என்ன பலன் கிடைக்கும், என்ன வரம் கிடைக்கும், எப்படியெல்லாம் எந்த நேரத்தில் வழிபட வேண்டும். அப்ப நமக்கு வந்து இந்த ஆடி மாதம் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு வெள்ளிக்கிழமை நமக்கு வருது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் திதியும் நட்சத்திரமும் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு முறை நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் இரண்டாம் நாள் ஆங்கிலத்துக்கு பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நான்கு மணி பதினோரு நிமிஷம் வரை, மாலை நான்கு மணி பதினோரு நிமிஷம் வரை நமக்கு அஷ்டமி திதி இருக்குதுங்க. அதன் பிறகு நவமி திதி ஆரம்பம். நட்சத்திரம் அன்று முழுமையாக நமக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. இது முதல் வெள்ளிக்கிழமை. இரண்டாவது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் ஒன்பதாம் நாள் ஆங்கிலத்துக்கு இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை பிரதம திதி நமக்கு வந்திருக்குங்க. அமாவாசைக்கு மறுநாள் பிரதம திதி வருது. அன்று மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை நமக்கு பூச நட்சத்திரம் இருக்குது. அதன் பிறகு ஆயிலே நட்சத்திரம் நமக்கு துவங்கிறது. மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதாவது மூணாவது வாரம் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் பதினாறாம் நாள் ஆங்கிலத்துக்கு ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு முழுமையா அஷ்டமி திதி இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரமும் அன்னைக்கு முழுமையாக இருக்கு. அதன் பிறகு வந்து நான்காவது வாரம் ஆடி இருபத்தி மூணு ஆங்கிலத்துக்கு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பகல் ரெண்டு ஐம்பத்தி ஒண்ணுக்கு மேல நமக்கு பௌர்ணமி திதி இருக்குதுங்க.
ரெண்டு ஐம்பத்தொன்னுக்கு மேல நமக்கு பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிடுது. அன்னைக்கு மாலை மூணு நாற்பத்தி நாலு வரை உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அதன் பிறகு திருவோண நட்சத்திரமும் நமக்கு ஆரம்பம். இந்த வாரத்தை மென்ஷன் பண்ணி வச்சுக்கிறோங்க. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை எழுதி வச்சுக்கிறேங்க. இருக்கிறதுல அதிசக்தி வாய்ந்த கிழமை இதுதான். இதுலதான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு நம்ம விளக்கமா நம்ம கொடுக்க போறோம். தவற விட்டுறாதீங்க. இந்த பௌர்ணமி திதி நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஆடி மாத பௌர்ணமி திதி ரொம்ப விசேஷமான திதி. அப்படி திதியில சந்திர பகவான் மகர ராசியில திருவோண நட்சத்திரத்துல இருந்து சூரியனை பார்க்கக்கூடிய, சூரியன் கடகத்தில இருந்து சந்திர பகவானை பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் நமக்கு வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. ரொம்ப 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 சிறப்பு. உங்க ஊர்ல அம்மன் கோவில் அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு விளக்கு பூஜை வைங்க. பவர்ஃபுல்லுங்க. அன்னைக்கு எல்லா அம்மன் ஆலயத்திலும் வெள்ளிக்கிழமை நமக்கு பௌர்ணமி திதியும் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் யாரு? சந்திர பகவானுடைய நட்சத்திரம். நமக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கே. சந்திர பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தில இருந்து தன்னுடைய ராசியை பார்க்கும்போது அங்கு சூரிய பகவான் இருக்கார் இல்லையா? குடும்பத்துல இருக்கக்கூடிய என்ன பிரச்சனை இருந்தாலும் தீரும். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஆயுள் விருத்தி அதிகமாக இருக்கும், நோய்கள் நீங்கும். திரும்ப தடை இருக்கா, எந்த தடையாக இருந்தாலும் சரி தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். இந்த நாள்ல நம்ம ஒரு வழிபாடை நம்ம சொல்ல போறோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறது. அடுத்து அஞ்சாவது வாரத்தை நம்ம பார்த்துடலாம். அஞ்சாவது வாரம் ஆடி மாதம் முப்பது பதின ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சப்தமி திதி முழுமையா இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் காலையில பத்து நாள் வரைக்கும் இருக்கு. அதன் பின்பு பரணி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது. அதாவது எதுல ஆரம்பிக்குது, எந்த நட்சத்திரத்துல ஆரம்பிச்சோ அதே நட்சத்திரத்துல நமக்கு ஆடி வெள்ளியும் முடிகிறது. அன்னைக்கு பரணியோட சேர்ந்து வருது. ரொம்ப விசேஷம். இப்ப நம்ம அஞ்சு வாரம் வெள்ளிக்கிழமையும் திதி நட்சத்திரத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இந்த அஞ்சு வாரத்துல நான்காவது வாரம் நான்காவது வாரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, விரதங்கள் எப்படிங்க இருக்கணும் அதை பத்தி சொல்லுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை விரதங்கள் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா பெண்கள் இருக்கலாம், குழந்தைகள் அவசியம் இல்லை. திருமணம் ஆனவர்கள் பெண்கள் குழந்தை பாக்கியத்துக்காக, இது தான் தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறலாம். இதுல இந்த புதுசா திருமணமானவங்க பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தாங்க ரொம்ப உகந்த வெள்ளிக்கிழமை.
திருமணமான பெண்கள் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காலம்பரை ஆறு மணிக்கு முன்னாடி நீங்க குளிச்சிடணும். உங்களுடைய பூஜை அறையில விளக்கேத்தி வைக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்பாகவே உங்களுடைய வீட்டுல பூஜை அறையில விளக்கெரியணும். அன்னைக்கு முழுமையாக நீங்கள் விரதம் இருக்கணும். யாருக்கு சொல்லியிருக்கேன்? திருமணமானவர்களுக்கு. அவங்க வாழ்க்கை ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? திருமணமாகி ஒரு ஆண்டு ஆச்சுங்க, அஞ்சு ஆண்டு பத்து ஆண்டு பரவாயில்லை. திருமணம் ஆனவர்கள், புதுசா திருமணம் ஆனவங்க ரொம்ப விசேஷமா பண்ணக்கூடியது இந்த ஆடி வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில நீங்க வீட்டுல விளக்கேத்தி வச்சு முடிஞ்சா லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம், இல்ல கேட்கலாம். அம்பாளுடைய ஸ்லோகம் கேட்கலாம், இல்ல படிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அதை நீங்க செஞ்சுக்கலாம். ஏன்னா காலையில நம்ம ஆத்துக்காருக்கு சமைக்கணும், பசங்க ஸ்கூலுக்கு போற, இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வேலை இருக்கும்போது நம்ம வந்து கேட்டுக்கிட்டே உங்க வேலையும் நீங்க பார்க்கலாம். அடுத்து நீங்க கோவிலுக்கு மாலை நேரத்துல முடிஞ்சால், காலை நேரத்துல உங்களுக்கு வேலை இருக்கும், இல்லைன்னா காலை நேரத்திலையும் நீங்க போய் அம்பாளை வழிபடலாம். அம்பாளை வழிபடலாம். இப்ப முதல்ல நமக்கு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு அஸ்வினி நட்சத்திரத்துல முதல் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்குது. அன்னைக்கு கரிநாளும் கூட. கரிநாள்னா எந்த விசேஷமும் செய்யக்கூடாதுன்னா தெய்வ வழிபாட்டுக்கு உகந்தது கரிநாள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல விநாயகர் பெருமானை முதல்ல வழிபட்டு விரதங்களை ஆரம்பிக்கலாம். அப்படியே கண்டினியூவா விரதம் என்னன்னா, நான் சொன்னது போல அன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறது அரிசி உணவு இல்லாமல் இருப்பது விசேஷம். ஆனா முழுமையா பட்னியா இருக்கணுமா அப்படின்னா இல்லை. உங்களுடைய பசிக்கு நீங்க ஏதாவது ரவை உப்புமாவோ கோதுமையால் செய்யப்பட்ட உணவு ஏதாவது எடுத்துக்கலாம். இல்லைங்க நாங்க வந்து கடுமையாத்தான் விரதம் இருப்போம், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டோம்னா உங்க உடலை பொறுத்து அதற்கு நீங்களே பொறுப்பு. பழச்சாறு குடிக்கலாம், பழச்சாறு எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். ஏன்னா உடம்பு முக்கியங்க. இன்னைக்கு விரதம் அப்படின்னு இருக்கும் நமக்கு. அந்த அளவுக்கு முன்னாடி எல்லாம் கேப்ப கூழ் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டாங்க, நல்லா ஹெல்த்தா இருந்தாங்க, ஒரு வாரம் கூட விரதம் இருந்தாங்க. இப்ப நீங்க ஒரு நாள் விரதம், மறுநாள் மயக்கம் வந்துருது. மருத்துவ ஜனத்துல ஒருத்தர் சொல்லுவாங்க, அவர் வீட்டுக்காரர் வந்து ஐயா விரதம் இருந்தாங்க, இந்த மாதிரி மயக்கம் வந்து மறுநாள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க. கடவுள் வந்து காப்பாற்ற மாட்டார். கடவுள் வந்து உங்களை முழுமையா பட்னியா இருந்து விரதம் இருந்து சொல்லவே இல்லை. நம்மளுடைய உடலையும் மனதையும் தெய்வத்தினுடைய பக்திக்காக அர்ப்பணிக்கணும், அவ்வளவுதான். அன்னைக்கு நமக்கு வந்து சைவமா இருந்தா போதுங்க. இதைத்தான் நான் எல்லா வீடியோலும் சொல்லுவேன், சைவமா இருங்க. ரொம்ப உங்களுடைய உடலை நீங்க பொறுத்து விரதம் இருந்துக்கிறணும், சரியா? அது மாதிரி மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்க, கர்ப்பஸ்திரிகள், குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள்னா பெரும்பாலும் விரதங்களை கடுமையாக இருக்க வேண்டாம்.
சரி, அன்னைக்கு மாலை நேரத்துல, ஏன்னா மாவிளக்கு தீபம் நீங்க காலையில போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக கோவிலுக்கு அந்த மாலை நேரத்துல வழிபாடு கண்டிப்பா செய்ய வேண்டும். என்னங்க செய்யணும்? ஒரு மாவிளக்கு தீபம் ஏத்து. மாலை ஆறு மணிக்கு மேல இரவு எட்டு மணி எட்டரை ஒன்பது மணிக்குள்ள கோயில் இருக்கும். அவங்க ஊருக்கு பக்கத்துல கோவில் எவ்வளவு நேரம் இருக்கணும்? அம்மன் ஆதிபராசக்தி எந்த ரூபத்துல இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு மாவிளக்கு தீபம் ஏத்தி வைங்க. மாவிளக்கு தீபம்னா தெரியும் இல்லையா, அரிசி மாவுல நல்லா பிசைஞ்சு அதுல கொஞ்சம் பள்ளம் இட்டு அதுல வந்து நெய் ஊத்தி பஞ்சு திரியிட்டு விளக்கேத்தணும். அது வெறும் ட்ரேல தரையில வைக்கக்கூடாது. ஒரு சின்ன ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு தாம்பாள தட்டி சின்ன தட்டி எடுத்துட்டு போய்க்கிறோம். அது மேல வச்சுதான் விளக்கேத்தணும். அம்பாளை வழிபடுங்க, மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுடைய பிரார்த்தனையை கேளுங்க. கண்டிப்பா அம்பாள் உங்களுக்கு அனுக்கிரகம் புரிவார். இதுதான் நம்ம வந்து எல்லா வாரமும் பண்ண போறோம். ஆனா இந்த நாலாவது வாரம் ஒரு வாரம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு பௌர்ணமி இருக்கு இல்லையா, அன்னைக்கு திருவோண நட்சத்திரமும் நமக்கு சேர்ந்து இருக்கு இல்லையா. அந்த நாள்ல எனக்கு இந்த வாரம் பண்ண முடியலங்க, எனக்கு இந்த வாரம் விட்டு போச்சுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாலாவது வாரத்தை நீங்க கண்டிப்பா செய்யுங்க. ஒரு வாரம் செஞ்சால் கூட இந்த ஆடி மாதம் முழுவதும் முழுமையான பலன் இந்த நான்காவது வாரத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் திருவோணமும் சேர்ந்து இணையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள்ல நீங்க விரதம் இருந்து வழிபட்டாலே போதுங்க, நினைச்சது நடக்கும், எல்லா பலனும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். சொல்லுவாங்க இல்லையா, இந்த பன்னெண்டு பௌர்ணமியில ஒரு பௌர்ணமி சித்திர பௌர்ணமி மட்டும் இருந்தா போதும், இல்ல சங்கடகரா சதுர்த்தி மகா சங்கடகரா சதுர்த்தி இருந்தா போதும், அது பன்ன பதினோரு மாசத்துக்கான பலன் கிடைக்கும்னு சொல்லி. அதே போலதாங்க இப்படி ஒரு நல்ல அமைப்பு நம்மளுக்காக கிடைச்சிருக்கு. இந்த அமைப்பை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க. அன்னைக்கு வந்து முடிஞ்சால் இப்ப கோவில்ல ஏலம் விடும் போது புடவையெல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க, வழக்கம் இருக்கு. அப்படி இருந்தா அன்னைக்கு அம்மன் புடவை கட்டிக்கிறங்க அன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பா. அன்று கிரிவலம் ரொம்ப சிறப்புங்க. அன்னைக்கு கிரிவலம் ரொம்ப சிறப்பு. இந்த நான்காவது வாரம் வெள்ளிக்கிழமை நமக்கு அற்புதமான ஒரு பௌர்ணமியும் திருவோணமும் இருக்கிறதுனால எல்லா அம்மன் ஆலயத்திலும் கண்டிப்பாக விளக்கு பூஜை நடத்துங்க, ரொம்ப சிறப்பு. விளக்கு பூஜை எங்க நடக்குதோ அங்கே நீங்க கலந்துக்கிறீங்க. முழுமையான நம்ம ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைக்கான முழுமையான பலனை பெறுவதற்கு அற்புதமான ஒரு அற்புதமான நாளும் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு, நட்சத்திரமும் சேர்ந்து அமைஞ்சிருக்கு. எங்க ஊர்ல அப்படி எந்த விளக்கு பூஜை பண்ணலைங்க அப்படின்னா நீங்க போய் ஒரு பதினோரு விளக்கு நல்ல எண்ணெய் இல்லைன்னா நெய் இது அகல்ல இட்டு விளக்கு ஏத்தலாம். மாவிளக்கு தீபம் கண்டிப்பாக இந்த அஞ்சு வாரமும் ஏத்துங்க. ஏத்தக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல ஒரு இரவு எட்டரை அந்த கோயில் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஏத்திக்கிறோம்.
இந்த ஆடி மாதங்கிறது பெரிய சிறப்புங்க. அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெண்களுக்கான விரதங்கள் நம்ம முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெளிவு கொடுத்துருக்கோம். இதை பண்ணாலே போதும். பெரிய அளவில் அப்படி இப்படி எல்லாம் நீங்க பண்ண அவசியம் கிடையாது. நம்ம சொன்ன எளிமையான வழிமுறையை நீங்க எடுத்து பண்ணுங்க. முழுமையா பட்னியா இருக்க வேண்டாம். நான் எப்பயுமே சொல்லக்கூடியது, நம்ம உடல் முக்கியம், நம்ம ஆரோக்கியம் முக்கியம், நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிறோங்க. நம்ம சக்தியோடு பலத்தோடு இருந்தால்தான் நம்ம குடும்பத்தை நம்ம பார்க்க முடியும். தெய்வ அனுக்கிரகத்தையும் அந்த பலனையும் பெறுவதற்காக இந்த மாதிரி விசேஷ காலங்கள்ல விரதங்கள்ங்கிறது மனசையும் உடலையும் பொறுத்தது. நாங்களும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். எல்லா அன்பு உறவுகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்களும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். என் அன்பு உறவுகள், நமக்கு இந்த ஜாதகம் பார்க்கணும் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல கொடுக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து உங்களுடைய பேரு, டேட் ஆஃப் பர்த், டயத்தை, சரியான நேரத்தை, பிறந்த ஊரோடு எங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வைங்க. கண்டிப்பா உங்களுடைய கேள்விக்கும் நாங்க சேர்த்து பதில் கொடுப்போம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.